அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் ஆடி மாதம் முப்பத்தொராம் நாள், வளர்புறை ஏகாதசி திதி காலை ஒன்பது நாற்பது மணி வரை, பிறகு துவாதசி. மூலம் நட்சத்திரம் பகல் பன்னெண்டு நாற்பத்தி மூன்று மணி வரை, பிறகு புராட்டம். யோகம் அமிர்த யோகம். இன்று சர்வ ஏகாதசி வரலட்சுமி விரதம். நல்ல நேரம் பன்னெண்டு பதினஞ்சு தொடக்கம் ஒன்று பதினஞ்சு வரை, பிறகு நாலு நாற்பத்தஞ்சு தொடக்கம் அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. ராகு காலம் காலை பத்து முப்பது தொடக்கம் பன்னெண்டு மணி வரை. விமகண்டம் மாலை மூன்று தொடக்கம் நாலு முப்பது வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இன்று திருமணம் போன்ற சுபகாரியங்கள் தொடர்பான பணிகளை மேற்கொள்ள, விதை விதைக்க, கடன் தீர்க்க நன்று. இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீ வெங்கடாஜலபதியை வணங்குங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.